வெட்டி விடுறாங்களா?
அதுலயே ஒரு சூட்சகமா எப்படி கேட்கிறார் பாருங்க.
வலது கையின் கட்ட விரலை கேட்டாரா, இடது கையை கூட கேட்கல, வலது கையின் பெருவிரலை வெட்டி குடுறா அப்படின்னாராம்.
ம்.
சரி, அவனு யோசிக்கிற அடுத்த நொடி பொழுது வெட்டி கொடுத்து விட்டான். அப்பத்தான் அர்ஜுனன் கேட்கிற, எதுக்காக வலது கையின் பெருவிரலை கேட்டீங்கன்னு கேட்கும்போது, இன்னைக்கு போர்க்களத்துல வில்லை நாணேற்ற வேண்டும் என்றால் எந்த விரல் தேவை தெரியுமா?
கட்ட விரல தான் தேவை.
இந்த கட்ட விரல் இருந்தா மட்டும்தான் நாணேற்ற முடியும்.
ம்.
அவன் நான் கட்ட விரல் நான் கேட்கலைன்னா நாளைக்கு உன்னை விட சிறந்த வில்லாள் என்ற பெயர் வரலாம். அதனாலதான் இந்த கட்ட விரல் இல்லைன்னா அவனால வில்லை நாணேற்ற முடியுமா?
முடியாது.
முடியாது. அதனால தான்டா வலது கையின் கட்ட விரலை கொட்டேன் அப்படின்னா. இன்னைக்கு நம்ம சாப்பிடணும்னா கூட பாருங்க, சாதாரணமா சாப்பாடை கையில் அள்ளி இந்த பெருவிரல் இருந்தா தான் உள்ள தள்ள முடியும்.
ஆமா. ம். இல்லைன்னா இப்படியா சாப்பிட முடியும்?
இல்லைன்னா அள்ளி இப்படித்தான்
முகமே இதாகி போயிடும்.
அடிக்க வேண்டியதே.
ம்.
அப்ப குருவே இல்லாம வித்தையை கத்துக்கிட்டவன் யார் தெரியுமா?
ம்.
அவன் தான் ஏகலைவன் அப்படிங்கிற.
குருநாதரே இல்லாமல் வித்தையை கத்துக்கிட்டவன் யாருன்னா ஏகலவன். குருநாதரே இல்லாமல் உலகத்தை இப்ப மகாபாரதத்துல ஒருத்தன் கத்துக்கிட்டானு.
அது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவே சகாதேவன்.
சகாத சாஸ்திரத்துல பெரிய ஆள் யாரு?
சகாதேவன்
அப்ப யாரனால கத்துக்கிட்டான்?
பாண்டு மன்னன் இறந்து போயிட்டார்.
ம்.
இறக்க போற தருவாயில கூப்பிட்டு சொல்றாரு 5 பிள்ளைகள்ட்ட, அப்பா நான் செத்ததுக்கு அப்புறம் என் உடம்பு 5 பேரும் பிச்சு தின்னுங்கடாங்க. மனுஷன் நர மாமிசத்தை யாராவது சாப்பிடுவாங்களா?
அது ஒரு மனுஷன் இறந்துட்டாவே பிணம் தானே.
ஆனா அவர் சாப்பிட சொன்னார். ஏன் தெரியுமா? திருமணமானதுல இருந்து பாண்டுக்கு 2 மனைவிகள், குந்தியும் மாத்திரியும்.
ம்.
கல்யாணமானதுல இருந்து அவன் பொண்டாட்டியோட சேரவே இல்லை.
ம்.
அவருடைய உடம்பெல்லாம் இந்திரியமாக மாறிவிட்டது. அப்ப இதை பிச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஞானோதயம் பிறக்கும்டா அப்படின்னு சொல்லிவிட்டு இறந்துட்டார். அப்ப கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றாரு? சூழ்ச்சி பண்ணி, ஆகா இதை இவங்க சாப்பிட்டாங்கன்னா நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க.
ம். பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு மனிதனுக்கு இருக்கத்தானே வேணும்.
அவர் இறந்து போயிட்டாரா, ஈமக்காரியங்கள் பண்ணாலும் போய் காட்டுக்குள்ள போய் விறகு சுமந்துட்டு வாங்கடா அப்படிங்க. அப்ப கிருஷ்ண பரமாத்மாவும் சேர்த்து கூப்பிடுறாங்க. அப்ப போனா சும்மா இல்லை கிடக்குது, ஏதாவது காட்டுக்கு கிடக்கும்போது ஏதாவது நாய் நரி இழுத்துட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
ம்.
அப்ப என்ன பண்றாங்க, சகாதேவனை உட்கார வச்சுட்டு போறாங்க. யார் யார் போறது? தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், கிருஷ்ண பரமாத்மா 5 பேரும் போறாங்க. போயிட்டு வரும்போது எல்லா பேரும் தலையில விறகு சுமந்து கொண்டாந்து தருமன்லாம் அப்படியே அப்பான்னு போடுறேன், பீமன் அம்மான்னு போடுறேன், எல்லா பேரும் கணம் தாங்க முடியாம, பாரம் தாங்க முடியாம, வலி தாங்க முடியாம கொண்டாந்து போடுறாங்க. சகாதேவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். எல்லாருமே தலையில விறக சுமந்துட்டு வந்துருக்காங்க.
ம்.
கிருஷ்ண பரமாத்மாவுக்கு மட்டும் தலைக்கு மேல ஒரு அடியில அந்தரத்துல பிறந்து வந்துருக்கு.
அவர் தெய்வம் இல்லை.
அவர் தெய்வம் இல்ல. அப்ப இதை எப்படி இவன் தெரிஞ்சுக்கிட்டான்னா, இவன் கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னா, இவங்க போனதுக்கு அப்புறம் சகாதேவனுக்கு ஒரு யோசனை, ஆகா அம்மா செத்ததுக்கு அப்புறம் அம்மா அப்பா அவருடைய உடம்பை பிச்சு சாப்பிட சொல்றாருன்னு சொல்லிவிட்டு சுண்டு விரல பிடிச்சி பிச்சு தின்னு போடுறேன்.
ம்.
பிச்சு தின்னோடனே இவனுக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. வர்றாரு கிருஷ்ண பரமாத்மா, அவரும் கொண்டாந்து அப்பான்னு கீழே போட்டாரு. அப்பதான் சகாதேவன் கேட்டானா, என்ன கிருஷ்ணா அவங்கெல்லாம் தலையில சுமந்தாந்தாங்க பாரம் தெரிஞ்சிச்சு, உன் தலைக்கு மேல ஒரு அடிக்கு மேல வந்துச்சே, உனக்கு எப்படியா பாரம் தெரிஞ்சிச்சுன்னு கேட்க கிருஷ்ண பரமா பார்த்தாராம், என்னடா இது, இது எப்படி இவனுக்கு தெரியும்?
ம்.
அப்ப இவன் இங்கே வேற ஏதோ வேலை பார்த்துட்டான், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் போது இவன் சாப்பிட்டு விட்டான், அதனாலதான் அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு.
அவங்க அப்பா உடம்ப
உடனே போனார் ஒருவர்னு சகாதேவன்ட்டு சத்தியம் வாங்குறாரு, நாளை என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைச்சேன், ஆனா அது உனக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயத்தை வெளியில யாருக்கும் சொல்ல மாட்டேன், நடக்கக்கூடாது, நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயங்களே அடுத்தவனுக்கிட்ட நீ சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கி கொடுறா அப்படின்றார்.
சொல்லக்கூடாது.
அதனாலதான் என்ன நடக்க போகுதுன்னு ஆரம்பத்துல இருந்து முடிவு வரைக்கும் பாரத யுத்தத்துல என்ன நடக்குங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச இரண்டே பேர், ஒன்று சகாதேவன், மற்றொன்று கிருஷ்ண பரமாத்மா.
வந்த காரணங்கள், வந்த காரணங்கள்.
மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன்.
மாப்பிள்ளையா?
ஆமா, இந்த இடத்துல யார் நிற்கிறது?
யாருக்கு? நான் தான் நிற்கிறேன்.
உனக்கு தான் புருஷன் பார்த்து வந்திருக்கேன்.
மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்களே, உங்களை நம்பி சம்மதிக்கலாமா?
கழுத்தில் நீட்டலாமா என்னை நம்பி?
கழுத்தை நீட்டலாமா?
என்னை நம்பி யார்கிட்ட கழுத்தை நீட்டலாமான்னு கேட்குறேன்.
இல்லை, நீங்க பார்த்து வந்த மாப்பிள்ளைய சொல்றேன்.
உலகத்திலேயே பெரிய குடும்பம் அவங்க குடும்பம் தான்.
பெரிய குடும்பம். நீங்க
நான் இல்லை, நான் பார்த்து வந்த மாப்பிள்ளை குடும்பம்.
தான் பிரம்மச்சாரி ஆச்சு, அப்புறம் என்ன நீங்க கல்யாணம் பண்ணி என்ன போறீங்க?
நான் இல்லைம்மா, பார்த்து வந்த குடும்பம் தான் பெரிய குடும்பம். அப்பா, அவங்க அப்பாவுக்கு எப்படி தெரியுமா?
ம்.
அவங்க அப்பாவுக்கு வந்து 21,600 தங்க ஓட்டில் கூரை ஓட்டியிருக்காங்க.
அவ்வளவு பெரிய குடும்பமா?
எவ்வளோ பெரிய பணக்கார குடும்பம்.
மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க.
இப்போ நான் பார்த்துட்டு வந்திருக்க மாப்பிள்ளைக்கே 5 வீடு.
பிடிச்சா. ம். 5 வீடு. ம்.
நீ எல்லாம் வீட்டுக்கு தானே ஆசைப்படுவ, ஒரு வீடு இருந்தா போதுமா?
ம்.
5 வீடு இருக்கு அந்த மாப்பிள்ளை பத்தாதான் உனக்கு?
ம். மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க, மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க. பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு போறேன்.
கட்ட வண்டி கட்ட வண்டி, இது கடையாணி கலந்த வண்டி, ஆளா பிறந்த வண்டி, ஆடி ஆடி அழுத்த வண்டி, நல்ல வண்டி, கேளடி புள்ளே வள்ளி பொண்ணே கட்டிக்கம்மா. நல்ல வண்டி கேளடி புள்ளே வள்ளி பொண்ணே கட்டிக்கம்மா, கட்டிக்கம்மா கட்டிக்கம்மா கந்தனைய கட்டிக்கம்மா, கட்டிக்கம்மா கட்டிக்கம்மா கந்தனைய கட்டிக்கம்மா. நாலு தெரிஞ்சவம்மா, நாகரீகம் அறிஞ்சவம்மா, நல்லவம்மா வல்லவம்மா, நாலு மூணும் தெரிஞ்சவம்மா. ஊரு உலகம் போற்றும் ஏற்ற புருஷ முருகன், ஊரு உலகம் போற்றும் ஏற்ற புருஷ முருகன். வள்ளி பொண்ணே கட்டிக்கிட்டு சேர்ந்துக்கம்மா, அட வள்ளி பொண்ணே கட்டிக்கிட்டு சேர்ந்துக்கம்மா. பாதி வயசு போனா உனக்கு பருவ மாறி போகும், பழுத்த கிழவியானா உனக்கு வாழ்க்கை நாரி போகும். உன்னை போல பெண்ணொருத்தி பார்த்ததில்லே. நல்ல வண்டி கேளடி புள்ளே வள்ளி பொண்ணே கட்டிக்கம்மா. நல்ல வண்டி கேளடி புள்ளே வள்ளி பொண்ணே கட்டிக்கம்மா. ஏ கிக்கிரி புக்கிரி கிக்கிரி புக்கிரி கிக்கா ஆ ஆ ஆ ஆ ஆ. உருகி செல்லுங்கள் முருகனின் வேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. உருகி செல்லுங்கள் முருகனின் வேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. கந்தனுக்கு முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
அப்பேற்பட்ட முருகப்பெருமான் தமிழ் கடவுள், அவரே உன்னுடைய கணவன்.
தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தான். குறிஞ்சிக்கு கடவுள் முருகப்பெருமான் தான். குறிஞ்சி கடவுள் முருகப்பெருமானா இருந்தா குலசாமியை நாங்க என்ன சொல்றோம்னா, தமிழ் கடவுள் முருகப்பெருமான் தெய்வமா தான் நினைக்க முடியும். கணவனை அடைய முடியுமா? அதுவும் சரி. போய் போய் ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணிக்க சொல்றியா?
போமா நீ ஒன்று ரெண்டாம் நேரமா, ரெண்டாம் நேரத்தோட மகிமை உனக்கு தெரியாதா?
ரெண்டாம் தரம் எனக்கு பிடிக்கல.
பணியாரம் தின்றிருக்கியா?
பணியாரம் சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்றது பெருசு இல்லை, பணியாரம் சாப்பிட்றது பெருசு இல்லை. பணியாரம் எந்த சட்டிக்கு நல்லா வரும்?
நான் சுட்டது கிடையாது.
அதனால உனக்கு அனுபவம் பத்தல. பழைய சட்டிக்கு தான் பணியாரம் நல்லா வரும். அதனாலதான் ஏற்கனவே பழகுன முருகனை கொண்டாந்து உனக்கிட்ட கட்டி வைக்கிறேன்.
அது எப்படிங்க நாங்க சக்கலாத்தை சண்டை போடணும், அந்த இடத்துல நீங்க கலகம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை விடுத்து, அல்லும் பகலும் இந்த அவஸ்தையை விடுத்து அவனில் உள்ள கேட்ப செவிகள் சொல்லுமன் வார்த்தை கேளமா?
வாங்க மாமியாருக்கு போய் நீங்க மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீல. சாமி எனக்கு புருஷன் வேணும், சாமி எனக்கு புருஷன் வேணும். உங்களுக்கு கேட்டனா நல்ல மனசுக்கு புள்ள பிறந்து பாருங்க.
சாமி புருஷன் வேணும், சாமி புருஷன் வேணும்னு கேட்காத்தெல்லாம்
உங்களுக்கு தான் மூணுமே கிடையாது. நான் எதுக்கு உங்களை கேட்க போறேன்? சாமி எனக்கு புருஷன் பார்த்து வாங்கன்னு உங்களை கேட்டனா?
எந்த பிள்ளையாவது கேட்குமா எனக்கு புருஷன் மாதிரி கட்டி வைங்கன்னு? நம்மளா பார்த்து தெரிஞ்சுக்கணும். சரி பிள்ளைக்கு கழுத வயசாயிருச்சு, கிளம்புனாலும் கிளம்பிடும், பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பாத்திர வேண்டியதேன்னு பாத்துறேன்னு.
சரி மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்க. எங்க குல வழக்கமே கூட்டிட்டு வர்றதான வழக்கம்.
அதான் இப்ப நாம
மனசு மனசு ஒத்து போச்சுன்னா கூட்டிட்டு போயிருவான். பிரம்மனுக்கு என்ன வேலை?
படைப்பு அழிக்கிறது.
மகாவிஷ்ணுக்கு என்ன வேலை? சிவனுக்கு என்ன வேலை?
சரி, மகாவிஷ்ணு காக்கிறது, சிவனுக்கு அழிக்கிறது.
அப்ப உங்களுக்கு இந்த வேலை தேவையா? இந்த வேலை பார்க்கறதுக்கு எங்கேயாச்சும் போய் கலகம் பண்ணலாம்.
கலகம் தானே.
சாமி கூட்டி கூட்டி கொடுப்பது இந்த கோத்திரம் சர்மராயா. கூட்டி சாமி கூட்டி சாமி கூட்டி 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 கொடுப்பது இந்த கோத்திரம் சர்மராயா. கூட்டமா ஒளி வந்த உமக்கடாக்கரை கைவ மாப்பிள்ளை பேசலாம் என்ன பேசிட்டு இருக்கியா?
7 14 உலகம் சுற்றக்கூடிய மாபெரும் முனிவரான நாரதரை பார்த்து எப்பொழுது நீ குட்டி கொடுப்பவன் என்று கேட்டாயே, இன்று மாலை சூரியன் மறைவதற்குள்ளாக உன்னையும் அந்த முருகனை மனமடித்து வைக்காவிடில் நான் நாரதரும் அல்ல, அணிந்திருப்பது பிரம்மமுடிச்சும் அல்ல, வருகிறேன்.
பாப்பா பாப்பா இல்லடா பாப்பா பாப்பா சாமி என்ன முருகா உங்களுக்காக தான் காத்திருக்கேன். சீக்கிரம் வாங்க முருகா.